எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம உடல் சூடு. உடல் சூடு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால என்னென்ன பெரிய பெரிய வியாதிகள் வருதுன்னு. சாதாரணமாக நம்ம உடல் சூடு தானே சரியா போயிரும் அப்படின்னு நினைப்போம். கொஞ்ச நாள் இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இதோட காம்ப்ளிகேஷன் என்ன தெரியுமா? நாள்பட்ட உடல் சூடு இருந்தால் என்ன பிரச்சனை தெரியுமா? நம்மளுடைய கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகி உடம்புல பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு கடைசியில் மரணம் வரை கூட போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அதில் இருக்குது. அதனால உடல் சூட்டை மட்டும் நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அந்த காலத்தில் உடல் சூட்டை போக்குறதுக்கு சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளால் அதை ஃபாலோ பண்ண முடியல. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதனால உங்களோட பிஸியாக இருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு மருத்துவராக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தேடு. நீங்கள் சனிக்கிழமை வார வாரம் குளிக்க தேவையில்லை, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் நினைக்க தேவையில்லை. நான் சொல்கிற ஒரு 5 வகையான ஜூஸு, சிம்பிளாக குடிக்கக்கூடிய ஜூஸ் தாங்க, ஃப்ரெஷ் ஜூஸு. அதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே, ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே உடல் சூடு இல்லாமல் சூப்பராக வாழலாம். சாதாரணமாக உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு வந்து இளநீர் நம்ம குடிப்போம், இந்த பல்வேறு வகையான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நான் சொல்ல போகிறது ஃப்ரூட் ஜூஸ் இருக்கு இல்லையா, பழச்சாறு. இது வந்து ஒரு 5 வகையான பழச்சாறு வந்து இது நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் சூடு சூப்பராக குறைஞ்சிரும். என்னென்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முதலாவதாக பார்த்தீங்கன்னா என்னென்னா குக்கும்பர் ஜூஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, வெள்ளரிக்காவை ஜூஸ் பண்ணுறது. இந்த ஜூஸ் நான் சொல்லக்கூடிய எல்லாமே எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மேக் பண்ணி பண்ணுங்கள். ஒன்றும் இல்லைங்க, நான் சொல்கிற அந்த ஒரு பழத்தை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு அடித்து அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா நீங்கள் சுகர் மட்டும் அதில் சேர்க்காதீங்க. இப்போ நான் சொல்கிற அந்த குக்கும்பர் ஜூஸே பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காவை தோலை சீவிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி அதில் கலந்துக்கோங்க. அதை அப்படியே நீங்கள் குடிக்க வேண்டியதுதான். இதுக்கு கூட உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மின்ட்டுன்னு சொல்லக்கூடிய புதினா, அப்புறம் இஞ்சி இதெல்லாம் கூட சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுகர் மட்டும் வேண்டாம். ரெண்டாவதாக குடிக்க வேண்டிய ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் ஜூஸ். தர்பூசணி பழம் இருக்கு இல்லையா, இயற்கையாகவே இதில் இனிப்பு நிறைய இருக்குங்க. அதனால் இதை வந்து நல்லா கழுவிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு நல்லா துண்டு துண்டாக வெட்டிட்டு உள்ள உள்ள சீடெல்லாம் எடுத்துட்டு அதை நல்ல ஒரு ஜூஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லை அது கூட தேவையில்லை. அப்படியே நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது உடல் சூட்டை பயங்கரமாக குறைக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து லெமன், ஆரஞ்சு, அப்புறம் கிரேப்ஸ் கூட இதில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சூட்டை குறைக்கல பெரும்பங்கு வைக்குது. அல்சர் உள்ளவங்க மட்டும் இந்த ஜூஸை அவாய்ட் பண்ணிடுங்க, மற்ற ஜூஸை குடிங்க. மற்றவங்க நார்மலாக இதை குடிச்சிக்கலாம். பொதுவாக இந்த ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எஞ்சோன்னா வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆரஞ்சாக இருந்தாலும் லெமனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சுகரு உப்புலாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. டைரெக்டாக இயற்கையிலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட வந்து மின்ட்டு இஞ்சி அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு நாலாவதாக குடிக்கிற ஜூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் சொல்லக்கூடிய பொமக்ரனேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயங்க. இதில் மஞ்சள் கலர் தோல் இருக்கு இல்லையா, இது அல்சரை போக்குறதுக்கு உங்களுக்கு பயன்படுதுங்க. அல்சர் உள்ளவங்க சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நீங்கள் குடிக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, லெமன், ஆரஞ்சு. ஆனால் இதுக்கு பதிலாக நீங்கள் மாதுளம்பழத்தை குடிக்கலாம் ஜூஸாக. குடிச்சிங்க அப்படின்னா இதில் பல்வேறு விதமான வைட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைஞ்சு கிடக்குங்க. அல்சரை போக்குது, நான் சொன்ன மாதிரி கேன்சரை போக்குது, அதாவது உடல் சூட்டை முக்கியமாக போக்குது. அதனால் இந்த மாதுளம்பழத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அஞ்சாவதாக ஃபைனலாக பார்க்கக்கூடிய ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஏபிசி. என்ன டாக்டர் ஏபிசிடி சொல்கிறாரு பார்க்குறீங்களா? ஆமாங்க, A for apple, B for beetroot, C for carrot. இந்த நம்ம ஏபிசி ஜூஸ் உங்களுக்கு தெரியுமா, ஃபேமஸ் தான். இதில் அந்த சுகர் அடிஷ்னலாக சேர்க்காதீங்க.
மற்றபடி இதிலே இந்த 3 கலவையில் இயற்கையாக இருக்கும். பொதுவாக அந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நைட்ரேட் அதிகமாக இருக்குங்க. இது உடம்பு ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸ் பண்ணி உடல் சூட்டை அப்படியே குறைக்குது. இது கூட கொஞ்சம் புதினாவும் இஞ்சியும் சேர்த்து நீங்கள், அதாவது லெமன் கூட சேர்த்துக்கலாம். அப்படின்னு சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா ஏபிசி ஜூஸ் உங்களுக்கு வந்து உடல் சூட்டை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ நான் சொன்ன அந்த 5 வகையான ஜூஸ் பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயித்துல அந்த சிட்ரிக் ஃப்ரூட்ஸை தவிர மற்ற எல்லாமே காலையில் வெறும் வயித்துல குடிக்கலாம். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க மட்டும் சிட்ரிக் ஃப்ரூட் காலையில் வெறும் வயித்துல குடிக்க வேண்டாம், மற்றவங்க அதையும் வெறும் வயித்துல குடிக்கலாம். இரவு மட்டும் இந்த ஜூஸ் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். காலையில் குடிக்க முடியாதவங்க மத்தியானம் சாயங்காலம் வரைக்கும் குடிச்சிக்கலாம். தொடர்ந்து குடிச்சிட்டே வரணுங்க. நான் சொன்ன 5 ஜூஸில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஜூஸ் வச்சு நீங்கள் குடிச்சிட்டே வரணும். ஆடட் சுகரு, ஆடட் சால்ட் இதெல்லாம் போடாமல் வெறும் நேச்சராகவே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் பேஷண்டாக இருந்தாலும் கவலைப்படாமல் குடிக்கலாம். சுகர் ஏறாது. ஏன்னா இதில் உள்ள ஃபைபர் வந்து சுகரை கண்டிப்பாக உங்களுக்கு குறைக்கும். உடல் சூடு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. நான் சொல்கிற ஜூஸை தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உடல் சூடு படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிரும். இது போக அடிஷ்னல் டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளநீர் குடிக்கிறது, அப்புறம் மோருன்னு சொல்லக்கூடிய பட்டர் மில்க் குடிக்கிறது, அதிலே கொஞ்சம் புதினாலாம் போட்டு குடிங்க. முக்கியமான விஷயம் தெரியுமா, தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணுங்க. அப்போ தான் சூடு வெளியேறும். அதனால் நான் சொன்ன 5 வகையான ஜூஸை குடிங்க, உடல் சூட்டை போக்குங்க, உங்களுடைய கல்லீரலை பாதுகாத்துக்கோங்க. 100 வயசுல ஆயுளுக்கு நல்லபடியாக வாழுங்க. நம்ம மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் போதுமா? மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? நம்மளை சுற்றி உள்ள நல்ல உள்ளங்கள், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர். அதனால் என்ன பண்ணணும், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணணும். வழக்கம் போல் லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்ன கமெண்ட்னாலும் உங்களை அடுத்த வீடியோ வேணுனாலும் இதை பற்றி சந்தேகம் இருந்தாலும் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அதுவரை பாய் பாய், நன்றி, வணக்கம்.